இந்தியர்களை நாடு திரும்ப வைப்பது குறித்து ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கும் கருத்து சீண்டி பார்த்த அமெரிக்காவிற்கு ஆப்பு வைத்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இந்தியர்களை பெரிய நிறுவனங்களில் வேலைக்கு எடுக்க வேண்டாம் என வெளிப்படையாக பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் இந்தியர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதே அவரின் வலியுறுத்தலாக இருந்தது. உலகளாவிய அளவில் இந்தியர்கள் அறிவாற்றல், திறமை, தொழில்நுட்ப நிபுணத்துவத்தில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் வேளையில் டிரம்பின் இந்த அறிவிப்பு கடும் அதிருப்தியை இந்திய சமூகத்தில் ஏற்படுத்தியது. குறிப்பாக ஐடி துறை, மருத்துவத்துறை, ஆராய்ச்சி மையங்களில் இந்தியர்களின் பங்களிப்பு அமெரிக்காவின் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் இன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்ட அறிவிப்பு இந்தியர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. நம்முடைய பல்கலைக்கழகங்களில் உள்ள வைஸ் சான்சலர்கள், டீன்கள், பேராசிரியர்கள் ஸ்ட்ரக்சரல் மாற்றங்கள் செய்து ஊக்குவிப்புகள் கொடுத்தால் வெளிநாடுகளில் இருக்கும் இந்திய திறமைகள் நம்மோடு வந்து பணிபுரிவார்கள். அவர்கள் அங்கே சிரமங்களை சந்திக்கும் போது வேறு நாடு அல்லது நிறுவனத்திற்கு செல்லாமல் நம்மிடம் வருவார்கள். இது நம்முடைய ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு, வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தூண்டுதலாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பால் இந்தியாவுக்கு கிடைக்கும் நன்மைகள் பல. முதன்மையாக உலகம் முழுவதும் பரவியிருக்கும் அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் சிறந்து விளங்கும் இந்தியர்கள் தாய்நாட்டுக்கு திரும்பினால் நம்முடைய கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகள் சர்வதேச தரத்திற்கு உயரும். புதுமையான கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சிகள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வளர்ச்சி போன்றவை வேகமாகும். இதன் மூலம் இந்தியாவுக்கு உலக அரங்கில் ஒரு தனித்த அடையாளம் கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்புகள் பெருகும். அதே சமயம் அமெரிக்காவுக்கு இது பெரும் இழப்பாக அமையும். தற்போது அமெரிக்காவின் பல துறைகளில், குறிப்பாக சுகாதாரம், மென்பொருள், ஆராய்ச்சி, கல்வித்துறைகளில் இந்தியர்களே முதன்மையாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் தாய்நாட்டுக்கு திரும்பினால் அந்த இடைவெளியை நிரப்ப அமெரிக்காவுக்கு பெரும் சிரமம் ஏற்படும். தகுதியான தொழிலாளர்கள், நிபுணர்கள் குறைவதால் அமெரிக்காவின் வளர்ச்சி மந்தமாகும் அபாயம் உள்ளது. இந்தியர்கள் தாய்நாட்டுக்கே தங்கள் திறமைகளை வழங்கத் தொடங்கினால் உலகளாவிய போட்டியில் அமெரிக்கா தனது முன்னணியை இழக்கும் நிலையும் ஏற்படலாம். ஒரு பக்கம் trump இந்தியர்களை வேலைக்கு எடுக்க வேண்டாம் என வலியுறுத்த, மறுபக்கம் இந்திய அரசு அவர்களை தாய்நாட்டிற்கு அழைக்கும் திட்டத்தில் ஈடுபடுவது இரு நாடுகளுக்கிடையே திறமைசார் போட்டியை ஏற்படுத்தியுள்ளது. இது வருங்காலத்தில் இந்தியாவின் திறமைகள் தாய்நாட்டிலேயே பெரும் அளவில் நிலைநிறுத்தப்பட உதவும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.